தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் வந்து வீடு, நாங்கள் காட்டுற வீடு காணொளிகள் இதுவரையும் ரெண்டு பார்த்துருப்பீங்க. பாகம் 1 பாகம் 2 மாதிரி. அதில் வந்து வீடு எப்படி கட்டுறோம்ன்றதை அந்த படிமுறை படிமுறையாக காட்டியிருப்போம். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த கதை சம்மந்தமாக உங்களை காணி வாங்கினதுலேருந்து சும்மா கொஞ்சம் உங்களோட உரையாடலாம். இந்த வீடியோவில் நீங்கள் மூன்றாவது பாகத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவர் வந்து ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கல்பட்டியில் கிடைச்ச காலத்தில் புத்தளம் கல்பட்டி பக்கம் எல்லாம் ஒரே தென்னை தான். அப்போ தென்னையை பார்க்கல வந்து தெரிஞ்ச காலத்தில் ஆசை, தானும் ஒரு தென்னங்காணி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி கல்பட்டியில் கூட அந்த நேரம் விலையிலெல்லாம் கேட்டு திரிஞ்சது. ஆனால் அந்த இடத்தால நாங்கள் ரான்சராகி வந்த பிறகு காணியை பராமரிக்க போகிறது ஒரு கஷ்டம்ன்ற மாதிரி விட்டாச்சு. உண்மையில் யாழ்ப்பாணம் காண கிளிநொச்சி இயக்கச்சி காண வாரத்துக்கு புத்தளத்தில் ஒரு இடம்ன்றது பரவாயில்லை, தூரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தான். ஆனால் அந்த நேரம் வாங்க கிடைக்காதுக்கு பிறகு ஒரு மொட்டைக்காணி ஒரு காடு மாதிரி தான் அதை வாங்கினேன். அதில் நிறைய பாலை மரம் இருந்துச்சு, சின்ன சின்ன பாலை மரமாக. அப்போ போய் பார்க்க நான் கூட சொல்லியிருந்தேன், இது வந்து கல்லில் நார் உரிக்கிற வேலைன்னு சொல்லி, மொட்டைக்காடோ பொட்டைக்காடோ என்னோன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரியான ஒரு இடம். அதுக்குள்ள கடைசியாக அதெல்லாம் பெக்கோ போட்டு துப்புரவாக்கி சுத்தவர வேலியெல்லாம் அடைச்சு அதுக்குள்ள கிடக்கிற அந்த மரங்களை வட்டின விறகு அகற்றதே ஒரு பெரிய வேலை. இலவசமாக கொண்டு வந்து ஆக்களுக்கு விறகு வேணுமா விறகு வேணுமான்னு சொல்லி கொடுத்து, என்னடா நாங்கள் விறகு பாவிக்கிற அளவு குறைஞ்சிட்டு கேஸுக்கு மாறினதால அதால் மற்ற ஆக்களுக்கு ஃப்ரீயாக எல்லாம் விறகு கொடுத்து காணியை துப்புரவாக்கி அதுக்குள்ள தென்னை வச்சா இவர் அப்போ ஸ்டார்டில் கிழமைக்கு ஒருக்கா வந்து போகிற காலம்தான் இருந்தது. என்னடா கிழமைக்கு ஒருக்கா வந்தால் தான் இந்த வேலையில் தொடர்ந்து பராமரிக்கலாம்னு சொல்லி அப்படி போய்க்கல. மத்தியானம் வீட்டை வந்துட்டு போகிற காலம் இருந்தால் டீசலில் விலை குறைவாக இருந்ததால் காலையில் வேலை செய்து கொண்டு வந்து மத்தியானம் வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு போய் வேலை செய்து திருப்பி வாரது. கிணறெல்லாம் பெக்கோ வச்சு தோண்டினவன் அந்த டைமில் எல்லாம் வர 12 1 மணி ஆகும். இதோட நிறைய பாடுபட்டாச்சு. இப்போ கொரோனா காலம் வந்ததுக்கு பிறகுதான் ஆக்களுக்கு கை சரியான இறுக்கமாகி எங்களால் நினைச்சு பார்க்க இயலாத அளவுக்கு சாமான்கள் எல்லாம் 4-5 மடங்கு விலை கூடி பெட்ரோலுக்கெல்லாம் சிரமம் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். பெட்ரோல் என்ன, டீசல், மண்ணெண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதால தான் மீன் பல மடங்கு வெளியேறிச்சு. இன்னும் அந்த விலையை விட்டு இறக்கவே இல்லை அவங்க. அப்போ அதுக்கு பிறகு அவருக்கு தோன்றின விஷயம் என்னண்டா, இதுக்குள்ளேயே ஒரு வீடு மாதிரி பராமரிக்கிறது கொண்ட நாங்கள் ஒரு சிறிய அளவிலே அதில் அமைச்சு போட்டால் இங்கே நின்று பராமரிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, அவர் வந்து நிற்க 4-5 நாளுக்கு நாங்களும் ஒரு விசிட்டர் மாதிரி போய் அங்கே நின்றா ஒரு அவுட் ஹவுஸில் நிற்கிற மாதிரியான ஒரு இதோட பிள்ளைகள் ஓடி ஆடி விளையாடி இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தொடக்கினாதான் அந்த வீடு. வீடு ப்ரொஜெக்ட் போய் கொண்டிருந்து ஒரு கொஞ்ச காலத்தில் நான் நினைக்கிறேன் ஒரு எவ்வளோ காலம் என்ன சொல்ல தெரியல. அதோட நாங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததால் வீடு முற்றுமுழுதாக இன்னும் முற்றுப்பெறாத நிலையில இருக்குது. கட்டுமானம் போய்கொண்டு குறையாக இருக்குது. அங்கேயே தொடர்ந்து இருந்திருந்தால் இவ்வளவு கட்டி முடிச்சிருப்பார், நாங்களும் போய் தங்கி இருப்போம். அதில் கூட நீங்கள் அந்த வயசான ஐயாட சமையல் பிளாக்கள் அப்படி பார்க்குற மாதிரி அதில் கூட வச்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் ஆசையாக செய்தது. அதுக்குள்ள இனி வந்து அங்கே போய் மூவ் பண்ணி நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் இருந்துட்டு எப்போவாவது ஒருக்கா போகிற நிகழ்வாகத்தான் இருக்கும். நாங்கள் அங்கேயே நிற்கலேன்னு சொல்லி சொன்னால் இவர் அடிக்கடி வந்து போகிறதா இருக்கும். இது எப்படி இந்த வீடு கட்ட தொடங்கப்பட்டது என்று சொல்றதுக்கான ஒரு சின்ன கதை. வீட்டின் இந்த மூன்றாம் பாகத்தில் நீங்கள் பார்க்க இருக்கிறது வீட்டுக்கு லின்னர் வச்சு செய்ய போகிறாங்க. அதுக்காக கம்பி கட்டு கட்டி கொண்டிருக்கிற வேலை போகுது. இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு சிறிய வீடு. ஆனால் இதை ஒப்பேற்றி முடிக்கிறதுக்கே ஆள் பிடிக்கிறதுல கஷ்டம். நீங்கள் அந்த அந்த வீடியோ முன்னு கொண்டு ரெண்டு பார்த்தாங்களே தெரியும். இதில் ஒரே ஒரு படியன் ரெண்டு படிகளை தவிர மிச்ச ஒர்க்கர்ஸ் வேலையாகள் மாறி இருப்பாங்கன்னு சொன்னால் ஆக்கள் வேறு. ஏன்னா வேலைக்கு ஆக்களை பிடிக்கிற கஷ்டம், அவங்களையும் சொல்லி பிழை இல்லை. தங்களோட வாழ்வாதாரம் தேவை இந்த கூலி வேலையில்ன்றதால மாறி மாறி ஏதாவதோட போய் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு லீவு கிடைக்க தான் அங்கே வரலாம். லீவு கிடைச்சி அங்கே வார நேரம் அவனை பிடிக்கலாம்னு சொன்னால் அவன் சில வேளை கிடைக்க மாட்டான். அதே ஆட்கள் சில வேளை வந்து ஒன்று ரெண்டு நாள் நின்று வேஸ்டாக்கி வேலையாளிலாம் வேஸ்டாகி மூன்றாம் நாள் வேலை தொடங்குற நாளும் இருக்குது. அப்படின்னு போய் கொண்டிருக்கிறதால தான் இந்த ப்ரொஜெக்ட் வந்து ஒரு சின்ன வீடாக இருந்தும் இவ்வளவு தூரம் இழுபட்டு கொண்டு போகுது.
இது வேந்தனின் சிறப்பான ஒரு தருணம்.
ஒரு கம்பியில் ஒரு தனியாக இங்கே வாங்கலை.
எல்லாத்தையும் ஒண்டா பிடிங்க, வையுங்க, வச்சு போட்டு தூக்கி கீழே ரெண்டு அந்த பெருசு ரெண்டு கீழே போட்டு பெருசு சின்ன ஒரு பெருசு ஒரு சின்ன கீழே ஒரு சின்ன
இப்போ பெரிய சல்லி சம்பளம் வாங்கல.
சார் வேறு பாலம் இல்லையா சார்?
வேறு பாலை அங்கே தள்ளுதல்.
இங்கே சார் இப்போ மேய்ச்சாச்சிலாம்
லிண்டர் போடுற வேலை இருக்குன்னு சொல்லி சொன்னேன். இப்போ வந்து பலகை அணைச்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோவிலேயே பார்த்தா தெரியும், கொஞ்சம் வீட்டின் உயரம் கூடவே இருக்கும். வன்னி பிரதேசம் கூடின வெப்ப பிரதேசம், மழை குறைவு. அதால் உயரமாக கட்டினா நல்ல காத்தோட்டமே இருக்கும். அதால் இதை கொஞ்சம் உயரமாக எடுத்திருக்கிறோம்.
சாப்பாடு இல்லை இன்றைக்கு.
இடிச்சு போறான் கதைக்கா நான் பசியில நிக்கிறேன் கதைக்கா. சரியா அமைதியாடா. சோறு ஐயோ வேணாம் மச்சான், மச்சான் மேலே வாங்கிட்டாங்க. அவன் சொல்லு அவனுக்கு மரக்கறி மச்சான் வேணாம். ரைஸ் வேண்டாடா, சோறு காட்டு. நான் ரைஸ் வேண்டாம்.
வெள்ளையாச்சி மிளகு சாப்பாடு உண்டு. ரெண்டு வாங்க நேரம் போடும்.
சின்ன கொஞ்சம் கொஞ்சமா தான் என்ன இது உள் பக்கத்தால வாங்கிருக்கு.
இங்கே வேலி பராமரிப்பு இல்லாதால வம்புக்கு வேலியை வெட்டி விடுறாக்களும் இருக்கிறாங்க. கம்பியில் வெட்டி விடுறதால ஒன்றுணைந்த பண்ண மாதிரி ஆடு மாடு எல்லாம் கூடுதலாக வளர்க்குறார்கள். மேய விட்டு விடுறது, போனால் போ வந்தா வாண்டு மேய விட்டு விட்டால் படலை இருந்தும் பிரியோசனம் இல்லை. படலை இருந்தும் பிரியோசனம் இல்லாமல் அது பிஞ்சு போன வேலிக்களால் வந்து மேய்ஞ்சு நிறைய தென்னங்கன்று வந்து பழுதா போயிட்டு கிட்டத்தட்ட அரைக்கரவாசி தென்னை போயிட்டுது. நாங்களும் தொடர்ந்து அதே ஊரில் இருந்து பார்க்குற ஆக்கள் மாய் வராதானே, அதால் அப்படி நிறைய போயிட்டுது. எல்லா வேலையும் வீட்டு வேலையாவது முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் வேலியிலையும் கவனம் செலுத்தி வேலியல் போடணும். அதை விட சொல்கிறவங்க அந்த ஆடு திண்டா அந்த மரம் வந்து உருப்படான்னு சொல்லி அதை திருப்பி வளர்த்தெடுக்கிறது புது குருத்து வாரன்னு சொன்னால் பெரிய வேலை. மாடுகள் எங்கே ஒன்று ரெண்டு தான் நுழையும், ஆடு வந்து இப்படி தொகையாக வந்து சாப்பிட்டுட்டு போயிடும் சில நேரம். இந்த கட்டத்தோட லின்னர் எல்லாம் போட்டு முடிஞ்சுது. லின்னர் எல்லாம் போட்டு முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இங்கால வந்து வெள்ளா தொடங்கி அப்படி இவர் வெள்ளாவோட மினைக்கட்டு அதே ஒரு நிலகொள்ளை செய்து மேம்படுத்துறதுக்காக காணி பக்கம் வர கிடைக்கல. லின்னர் வச்சதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் இதுக்குள்ள வர கிடைச்சது. அந்த கட்டத்தில் தான் நீங்கள் இதை பார்க்குறீங்க. ஆனபடியால் இவிடமெல்லாம் துப்புரவாகி கிடந்த இடத்துல நிறையவே புல்லு முளைச்சிட்டுது. இனி மிச்ச வேலைகளையும் தொடர்ந்து செய்யணும். வெள்ளம் ஒரு நிலைப்படுத்தி விட்டதால் இனி இதுக்கு வந்து செய்யலாம். செய்கிறதுக்கு என்ன காசு பணம் தொட்டு மணி மணி அதுதான் தேவை. கிட்டத்தட்ட வீட்டின் அவுட்லைன் மாதிரி வெளியான் ஃபுல்லாக வந்துட்டு இனி இருக்கிற வேலையிலண்டா சுவருக்கு வந்து சீமெந்து பூசணும், பிளாஸ்டரேஷன், அடுத்து நிலம் இழுக்கணும், மேலே கூரை வேலை இருக்குது. டாய்லெட்டுக்கு ஒரு கிடங்கு வெட்டினதை ஒழிய கிடங்கு இன்னும் ஃபிட் கட்டி முடிக்கல, ஒன்றுமே செய்யலை, அது இருக்குது. அதை விட இந்த வீட்டோட சேர்ந்ததாக ஒரு சின்ன ரூம் மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்க காட்சியில் தெரியும். அது வந்து வாஷ்ரூம், பாத்ரூம். அதுக்கு உரிய உழு பூட்ட வேண்டியதெல்லாம் பூட்டி செய்யணும்.
ஜன்னல் நிலை என்று சொல்லி நியமான வேலை கிடக்கு. வேலை வந்து கொஞ்சம் குறைய என்று சொன்னாலும் எண்ணிக்கைக்கு கூட, அதை விட செலவும் போகும். நீங்கள் இந்த வீடியோவில் இப்படி தொடர்ந்து பார்த்ததால் நான் ഇതിൻ്റെ அடுத்தடுத்ததாக நடக்க இருக்கிறதுலையும் ஒன்றோ ரெண்டு வீடியோவில் எத்தனை வீடியோவில் போடலுமோ உங்களுக்கு சலிப்பு தட்டாத வகையில் போட்டுக்கொள்கிறேன். ஹோம் டூர் வீடியோவில் பார்த்தா வளமையாக ஆசைப்படுவீங்க. வேறு வேறு யூடியூபர்ஸ்க்கு எல்லாம் ஹோம் டூர்கள் யார்ட்டையோ யார்ட்டையோ வீடியோ கட்டியெல்லாம் எவ்வளோ ஹோம் டூர் வீடியோகள் வியூ அள்ளுறவங்கள்ட்ட சொல்லி தெரியும். அப்படி இருக்கேக்கில் சொந்தமாயே கட்டுற வீட்டை இப்படி பார்ட் பை பார்ட்டாக போட்டுக்கொண்டு இருந்தால் நீங்கள் இப்படி பார்ப்பீங்க, இதுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும்னு சொல்லி எனக்கு தெரியாது. முதலாவது வீடியோ போடக்குள்ள கொஞ்சம் வெக்கம், ஏனெண்டா வீட்டின் அளவை பார்த்து என்ன செய்வீங்களன்னு சொல்லி தெரியாமல் இதுக்குள்ள இந்த அளவு வீடு கட்டுறதான் பொருத்தமானது காணி பராமரிப்புக்காக. நீங்கள் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. நான் இந்த காணொலியில் இத்தோடு உங்கள்ட்ட இருந்து நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
charaltamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.